மங்கா சிங்க மவுசுக்காரி ஏடங்காடுங்காட விட்டு காரி மங்கா சிங்க மவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேளடி உள்ள புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளடி உள்ள. ஏன் லேட்டு?
அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச வச்ச அவத்திக்கிறேன்.
எப்படி எப்படி எப்படி?
அள்ளிக்கிறேன் மல்லிக்கிறேன் அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச வச்ச அவத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சேன்.
ஆ ஓ ரைட்டு.
என்ன பக்குவமா வாக்கணுயா, உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சேன்.
வாடா வாடா வாடா. ஏல அபோ
என்ன பக்குவமா வாக்கணுயா.
ஏக்க மகள சரணாடி வக்க நீ வரணும்.
வந்துடுவோம்.
ஏக்க மகள சரணம் அடி வக்க நீ வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா சொல்லடி மயிலே மயிலே.
ஹலோ,
மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 அல்லோ.
என்னவா என்னவா
என்னடா சொல்லு,
என்னவா மச்சானுக்கு இங்கிலீஷ் எல்லாம் தூக்குது?
என்ன இளவு? இந்த கூட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு சங்கி சங்கினி ஏறுது இறங்குது மூச்சுத்த.
என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிருமா.
ரைட்டு
அதனால உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு இங்க வந்திருக்க எங்க அக்கா மாமா எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லிடுவோமா?
வச்சுட்டு சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனமா வந்தனமா வந்தன வந்த சனமன குந்தோட வந்தனமா வந்தன வந்த சனமன குந்தோட. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தான, வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தான. மலையா மலையா சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமா சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலைதான போடுங்க விசிறிருந்தா வீசுங்க, வெத்தலைதான போடுங்க விசிறிருந்தா வீசுங்க. வெத்தலைக்கா வெத்தலைக்கு இது ராமநாடு வெத்தலை, வெத்தலைக்கா வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை. வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட வத்தல, வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட வத்தல.
நீங்க பெத்த பிள்ளை நானுங்க. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. மழை வருதோத்தா, அதுக்கு தான் எந்திரிக்கிறீங்களா? நான் எதுவும் எல்லாருக்குமா பூரா பூந்துருச்சுன்னு பார்த்தேன். ஒரு ஆளுக்கு பூந்து எந்திரிக்கலாம், இதான் மொத்தமா பூரா ஒரு கூட்டமே இங்க வந்திருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அத்தா அது உண்மைதான். நாங்க எல்லா ஊர்லயுமே நடக்கிறது உண்மைதான். அதாவது நாங்க அந்த ஊர்ல கால் எடுத்து வச்சிட்டோம்னா கண்டிப்பா மழை வரும்.
சரி
மழை வரும், எடுத்து வச்சதுன்னு வரும், அதுக்கப்புறம் சுத்தமா வராது. நாங்க என்னைக்கு ஊரை காலி பண்றோமோ அப்பத்தான் வரும். அதனால மழையெல்லாம் வராது, சும்மா சொட்டு சொட்டா அப்படி காமிக்க அப்புறம் ஓடிடும். அப்படியே உட்காந்து பாருங்க. சரியா? சரியா?
சரி, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, எதுக்கு நிப்பாட்டினீங்க இப்ப?
சரியா? ஓ அப்படி கேக்குறீங்களா?
அப்படித்தான் கேட்குறேன்.
ஆனா இங்க வந்திருக்கிறது யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து என்ன கச்சேரிக்கு வந்திருக்கான்னு நமக்கு தெரியும்.
நம்மளுக்கு தெரியும்.
இந்த உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதே.
நாளை பின்ன இந்த ஊர்ல பேசிக்குவாங்க.
என்ன பேசிப்பாங்க?
அந்த முச்சந்தில நின்றுக்கிட்டு தெருவுல நின்றுக்கிட்டு சந்துக்கு சந்துக்கு பொந்துக்கு பொந்து நின்று பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவி எல்லாம் கூடி கும்மாளம் அடிச்சு பேசும்.
சரி, என்னது
பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும், அடியே முடியம்மா, உங்க ஊருக்கு யாரோ கச்சேரி வந்து வந்தாங்களாம்லடி, ஆறடி வந்தது அப்படின்னு கேட்கும்.
என்னது? சரி, ஆமா கேட்பாங்க.
நம்ம ஊரு கிளவி முனியம்மா என்ன தெரியுமா சொல்லும்?
என்ன சொல்லுவாங்க?
அது யாரோ வந்தாங்கடி, அவங்க மொவர கட்டையும் மூஞ்சி கட்டையும், ஒருத்தன் கையில என் கர்ச்சிப்பு கழுத்துல என் கர்ச்சிப்பு வந்து ஆறாண்டி பொழந்த வெணிக்க முன்னாடி ஒருத்தன் தவுள் அடிக்கிறதுக்கு உட்காந்துருந்தாண்டி சோட்டாப்பி மாதிரி டங்கி டங்கி அடிச்சுக்கிட்டு எப்படி உட்காந்துருக்கா பாருங்கடி.
கரெக்ட்.
மோட்டர் மட்டர்ல வர்ற மோட்டு மாதிரி இருக்காட்டி. ஒண்ணுக்கு நாலஞ்சு வாடகையை கூட்டிட்டு வந்தாங்க. வந்து எல்லாம் நிக்கிறாங்க டோரா பூச்சி மாதிரி டிங்கிட்டு. இப்படி உங்களை இல்ல பாடகிய சொன்னேன்.
யார் அப்ப சொல்றீங்க நீங்க? அதான்
ஓ நீங்க தான் பாடகியா? இப்படியா சொல்றது?
இப்படிலாம் சொல்லக்கூடாதுல்ல.
இன்னாரு வந்தாங்க, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, அன்னாரு வந்தாங்க, அங்கங்க இருந்து வந்தாங்க அப்படிங்கறத சொல்லணுமா இல்லையா?
இன்னாரு வந்தாங்க, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, அன்னாரு வந்தாங்க, அங்கங்க இருந்து வந்தாங்க. சொல்லணும் தான்.
நம்ம சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோமா?
சொல்லிடலாம்.
யார் யார் எங்கெங்க இருந்து வந்திருக்குன்னு சொல்லிடுவோமா இல்லையா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, பண்ணையரி கச்சேரி, வர வர கச்சேரி நான் கச்சேரி, நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, சிக்கரமலை கச்சேரி.
சரி, நான் கச்சேரி.
நீ ஆடு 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 ஆடு. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி, விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி, சக்தி மச்சான் பாட்டு பாடு சத்தியமான கச்சேரி, சக்தி மச்சான் பாட்டு பாடு சத்தியமான கச்சேரி. செச்சி கார்த்தி செச்சி கார்த்தி செச்சி கார்த்தி இந்த கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு. வர வர வர.
ஸ்கெட்ச் கார்த்தி பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி. ஸ்கெட்ச் கார்த்தி பாட்டு பாடு சிறப்பான. ஏய் வாயா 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 வாயா. என்னையா உன்னைய கூட்டிட்டு வந்து இது பண்ணதுக்கு மஞ்சள் ரோட்டு மாடு மாதிரி இந்த பாய் பாயிர. யாரும் தெரியுதா? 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 யாரு? நல்லா சிறப்பா ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. ஓகே, உங்களை எல்லாம் மயில் வைக்கிறதுக்கு அடுத்தடுத்து வருவாரு மச்சான். நன்றி மச்சான். போடு ஸ்கெட்ச் கார்த்தி பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி. ஸ்கெட்ச் கார்த்தி பாட்டு பாடு சிறப்பான
கச்சேரி.
தேனக்கா பாட்டு பாடு திகட்டாத கச்சேரி.
தேனக்கா பாட்டு பாடு திகட்டாத கச்சேரி.
பிரவீனா பாட்டு பாடு பிரகாசமான கச்சேரி.
பிரவீனா பாட்டு பாடு பிரகாசமான கச்சேரி.
புனிதா புள்ள பாட்டு பாடு பொக்கிஷமான கச்சேரி.
புனிதா பாட்டு பாடு பொக்கிஷமான கச்சேரி.
நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா, உங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. நண்டு பாலா பாட்டு பாடு
நல்லதொரு கச்சேரி.
தவுளு நாலு தவுளுங்க கரப்ப குட்டி தவுளுங்க. தவுளு நாலு தவுளுங்க சுரேஷ் மாமா தவுளு. தபேலனா தபேலா மேலூரு தபேலா. தபேலனா தபேலா ரபிக் பாய் தபேலா. பேடுனாலும் பேடுங்க திருச்சிராப்பள்ளி பேடுங்க. பேடுனாலும் பேடுங்க மச்சான் பேடுங்க. கீபோர்டுனா கீபோர்டு ஜெர்மன் நாட்டு கீபோர்டு. கீபோர்டுனா கீபோர்டு ராஜா டார்லிங் கீபோர்டு. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, செல்ல மச்சான் கமல கண்ணங்க. எங்க பாட்டுல இருந்தா கண்டுக்காதீங்க. திருநா திருநா திருநா.
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பாருங்க பயந்து நாங்க இப்ப வந்தா இந்த ஊரு.
ஆமோய்,
பாருங்க பயந்து நாங்க இப்ப வந்தா இந்த ஊரு. டெல்லமைனா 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 டெல்லலோசை டெல்லமைனா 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 டெல்லலோசை டெல்லமைனா டெல்லலோசை டெல்லமைனா டெல்லலோசை டெல்லமைனா டெல்லலோசை.
நல்லா ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. அடாடாடா மழை மழை அப்படித்தான் எங்கிட்ட உள்ள.